கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் மனு கொடுக்க வந்த நில மோசடியால் பாதிக்கப்பட்ட தம்பதியினர் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்ய முயற்சி. கரூர் தான் தோன்றிமலை ஜீவாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் சங்கர். இவரது மனைவி அமுதா. இருவரும் கூலி வேலை செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு கிருஷ்ணராயபுரம் தொகுதியில் லாலாப்பேட்டை பகுதியில் சொந்தமாக நாற்பத்தி மூன்று ஏக்கர் மதிப்பிலான நிலம் உள்ளது. அதனை கரூர் பெரியாண்டங்கோயில் பகுதியைச் சேர்ந்த வணங்காமுடி என்பவர் வாங்கிக் கொள்வதாக சொல்லி ரூபாய் பதினெட்டு லட்சத்திற்கு பேசி முடிக்கப்பட்டு முன்பணமாக மூன்று லட்சம் தந்துள்ளார். இதை நம்பிய சங்கர் நிலத்தினை வணங்காமுடி பெயரில் கிரயம் செய்து கொடுத்துள்ளார். மீதி பதினைந்து லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று கூறியவர் பல வருடங்களாகியும் தராமல் ஏமாற்றி விட்டதாக கூறி சங்கர் மற்றும் அமுதா ஆகியோர் இது குறித்து லாலாப்பேட்டை காவல் நிலையம், கரூர் காவல் நிலையம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட எஸ்பி அலுவலகம் என பல இடங்களில் பல தடவை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. விரக்தி அடைந்தவர்கள் இன்று கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்ப்பு முகாமுக்கு வந்தவர்கள் திடீரென தாங்கள் கொண்டு வந்த மண்ணெண்ணெயை தங்கள் மேல் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்றனர். அருகில் இருந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து காப்பாற்றி விசாரணைக்காக தான் தோன்றிமலை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இதனால் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
ஒரு ஆக்ஷன் எடுக்கல.
நான் கடமை வீட்டுல நாயாட்டம் பேசுவேன். மறந்து கொடுத்து தீர்வு எடுக்கிற வேலை.
பொறுமையா பொறுமையா சொல்லுங்க சார், விடுங்க சார். நீங்க ஏதோ ஒரு முடிவு தெரியும், ஏதோ கலெக்டர் வர சொல்லுங்க. மனு மட்டும் வாங்கி வாங்கி எத்தனை மனு மனு மட்டும் வாங்கி வாங்கி வச்சுக்குவாங்க. விசாரணை முடிவு சொல்லுங்க.
பெட்டிஷன் கூட பேசலாமா? இந்த மாதிரி
கண்ணாமத்தம்பட்டிங்க, கிருஷ்ணாபுரம் தாலுக்கா, கரூர் மாவட்டம், வீரியபாளையம் கிராமம், கண்ணாமத்தம்பட்டியில் இருபத்தோரு ஏக்கர் எழுபத்தொம்பது சென்ட் இடம் எழுதி வணங்க ஆண்டவன் பக்கத்துலேருந்து வணங்கமுடி எழுதி எழுதி கொடுத்தேன். மூணு லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கி விட்டு மீதி பாஞ்சு லட்சம் தரவே இல்லை.
பணம்
அந்த எனக்கு வந்து அந்த பாஞ்சு லட்ச ரூபா எனக்கு வேணாம், இடம் தான் திருப்பி வேணும். இடத்த தரலைன்னா நான் இதோட போக மாட்டேன். ஏதோ நான் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். இல்லை இல்லைன்னா பத்திரம் எழுதி கொடுத்தோம், பத்திரம் எழுதி கொடு பட்டா மாத்திரன்னு சொல்லி ஏமாற்றி என்னை கரை பண்ணிட்டாங்க.
நீங்கள் பத்திரம் எழுதி கொடுத்துருக்கீங்களா இல்லை அட்வான்ஸ் வாங்கினதோட? ஆ இல்லை கிரையம் கிரையமே எழுதி கொடுத்துட்டீ கிரையமே எழுதி கொடுத்துட்டீங்க.
கரையும் எழுதி கொடுத்தோம்.
இப்போ என்ன சொல்றாருங்க வணங்காமுடி?
எனக்கு வந்து இடம் வேணும். அவங்க அது இடத்த எடுத்து கொடுத்து தரேன் தரீங்கன்னா ஏழு வருஷம் இடம் இடம் எடுக்க முடியும்.
எவ்வளோங்க இடம்?
இருபத்தோரு ஏக்கர் எழுபத்தொம்பது சென்ட் கண்ணாமத்தம்பட்டியில்.
இப்போ எவ்வளோ எத்தனை எவ்வளோ வேல்யூ வருங்க இப்போ?
அது வேலி வந்து இப்போ வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு போகும்.
திருப்பி கேட்டதுக்கு என்ன சொல்கிறாருங்க?
திருப்பி கேட்டதுக்கு இடத்த எடுக்குமோ தரேன், இந்த இடத்த எடுக்குமோ தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டே இருக்காங்க. ஏழு வருஷமாக ஏமாற்றிருக்காங்க. உள்ளே போக அங்கே அங்கேயும் உள்ளே போக மாட்டேன், எங்களும் விட மாட்டேங்கிறாங்க. அங்கே இன்னொருத்தன் வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஐம்பது வருஷம் ஐம்பது ஐம்பது வருஷம் ஏமாற்றிட்டு இருக்கேன். அண்ணா திருங்கிறவன்
அவர் ஏதாவது கட்சியில் இருக்கிறாரா இல்லை ஏதாவது?
அவர் கட்சியில் வந்து கிடையாது. அது கட்சியில் வந்து முன்னாடி எம்எல்ஏ காமராஜ் இருக்கிற கிருஷ்ணாபுரம் அவரோட பினாமி தான் பணம் கம்பெனிக்கிறவன். இதே கிட்டத்தட்ட அவங்க நிறைய பக்கம் இது மாதிரி ஏமாத்திட்டு இருக்காங்க. எங்களை மட்டும் ஏமாத்தலை, நிறைய பக்கம் ஏமாத்திட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இடம் வேணும், இல்லைன்னா இதை விட்டு போக மாட்டோம்.
உங்கள் கூட வந்திருக்கவங்கள
அடுத்த வாரம் வருவோம். இது சொன்னோன்னே அடுத்த வாரம் வந்து அது வேறு மாதிரி நடக்கும்.
உங்கள் கூட வந்திருக்கவங்களாம் யார் யாருங்க?
கூட வந்திருக்கேன்னா எனக்கு எல்லாம் எங்கள் அண்ணன் எங்கெல்லாம் மருமக
சொத்துக்கெல்லாம் வாரிசு ஆடுவா?
சொத்துக்கு வர சொல்லுங்க.
சரி.